வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். இந்த பதிவுல கீர்த்தி திருவகவலிருந்து நம்ம தொடர்ச்சியா சில பாடல்களை படிக்கலாம். சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயார் அதனில் சைவனாகியும். இதோட விளக்கம், ஒரு காலத்துல சமணர்கள் வந்து சோழ மன்னனுடைய ஏவலால பாண்டிய மன்னனுக்கு தீங்கு விளைவிக்கணும்ட்டு ஒரு வேள்வி செஞ்சாங்களாம். அந்த வேள்வியில இருந்து ஒரு யானை வெளியே வந்து பாண்டிய நாட்டை அழிக்க தொடங்குச்சாம். இதை பார்த்து இறைவனே வந்து பாண்டிய மன்னனுக்காக மனம் இறங்கி அவர் ஒரு சேவகனாக வில்லேந்தி வந்து அந்த யானையை கொன்றாராம். இது வந்து திருவிளையாடல் புராணத்துல வந்து யானை இது படலன்னு வருது. அடுத்து திருக்கடம்பூர் என்ற ஊர் வந்து தென்னார்காடு மாவட்டத்துல இருக்காம். இந்த தலத்து இறைவன் வந்து பார்க்க ரொம்ப அழகா இருப்பாராம். இதை பார்த்து இந்திரனே இந்த லிங்கத்தின் மேல ஆசைப்பட்டு அவர் மேல எடுத்துட்டு போகணும்னு முயற்சி பண்ணாராம். ஆனா அவரால் எடுத்துட்டு போக முடியலையாம். இததான் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும்னு சொன்னாரு. ஈங்கோய் மலைக்கு அகஸ்தியர் வந்து ஈங்கோய் மலையில வந்து சாமி கும்பிட வந்தாராம். அப்ப வந்து கோயில் நட சாத்தி சாத்தி இருக்கு. அதனால அவர் சாமி கும்பிட முடியல. அப்ப அவருக்கு ஒரு அசரீரி ஒலி கேக்குதாம், கீழே இறங்கி குளத்துல குளிச்சுட்டு வந்து தரிசனம் செய்யு. உடனே அகஸ்தியர் வந்து வேகமா இறங்கி கீழே இறங்கி போய் குளத்துல குளிச்சுட்டு மேல வராராம். வந்தவுடனே அவருக்கு வந்து ஈ வடிவத்தை இறைவன் கொடுத்துட்டாராம். அவர் ஈ வடிவத்திலே போய் சுவாமி துவாரத்து வழியா உள்ள போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணிட்டு நட திறக்கிறதுக்கு முன்னாடி அவர் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாராம். திருவையாற்றுல வந்து கோயில் வழிபாடு வந்து முறை வச்சு செய்வாங்களாம். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு முறை அப்படின்னுட்டு அந்த வழக்கம் இருக்கிற செய்யறவர் வந்து ஒரு நாள் வந்து காசிக்கு போயிருந்தாராம். அதனால அவருடைய முறை வரும்போது அவரால் வழிபாடு பண்ண முடியுமான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வந்ததுதான். ஆனா அவருடைய முறைய நாம வாங்கிக்கணும்னு அந்த இதுல இருக்கிறவங்க வந்து போட்டி போட்டாங்களாம், அந்த முறை எனக்கு கொடுத்துருங்க எனக்கு கொடுத்துருங்கன்ட்டு. இத பார்த்து பதறி போன அந்த காசிக்கு போனார் இல்லையா, அவருடைய மனைவியும் மகனும் வந்து இறைவன் கிட்ட முறையிட்டாங்களாம். உடனே இறைவனே வந்து அந்த காசிக்கு சென்றவருடைய வடிவத்துல வந்து கோயில வந்து பூஜை செய்ய தொடங்கினாராம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களா, நீ காசிக்கு போயிட்டு எப்படி வந்த இவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்களாம். ஆனா அவர் பூஜை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது நிஜமாவே காசிக்கு போயிட்டு இருந்தவர் வந்து திரும்பி வந்தாராம். அவர் வந்த உடனே கோயில்ல பூஜை செஞ்சுட்டு இருந்த இறைவன் வந்து மறைஞ்சிட்டாராம். இததான் ஐயார் அதனில் சைவனாகியும் சொல்றாரு. அடுத்த பாடல்.
துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமல மதனிற் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பய மதனில் அறம் பல அருளியும். இதோட விளக்கம், துருத்தி இது வந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல இருக்கிற குத்தாலம், குற்றாலம் இல்ல குத்தாலமா. இது வந்து அம்பிகைக்கு திருமணம் நடந்த தலம். குத்தால மரம்ன்றது வந்து கைலாயத்திலிருந்து இறைவனுக்கு நிழல் கொடுப்பதற்காக சிவனுக்கு மேலேயே பறந்து வந்துதான். இன்னைக்கும் அந்த தலத்துல வந்து அந்த குத்தால மரமும் இறைவனுடைய பாதுகையும் இருக்குதான். இது வந்து இதனாலதான் அருத்தியோடு இருந்து அப்படின்னு சொல்றாரு. அம்பிகை கூட இருக்கிறதால. திருப்பனையூர்ல வந்து விருப்பத்தோடு இருக்கிறாராம். கழுக்குன்றம் தனில் வழுக்காதிருந்தும்னா அது கழுக்குன்றம்ன்றது திருக்கழுக்குன்றத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. வழுக்காதிருந்தும்னா மாறாம இருக்கிறதாம். 4 யுகத்திலையும் இறைவன் மாறாம இருக்கிறாராம். முதல் யுகத்துல வந்து சண்டன் பிரசண்டன்ற பறவையாகவும், ரெண்டாவது யுகத்துல வந்து சம்பாதி ஜடாயுன்ற பறவையாகவும், மூன்றாவது யுகத்துல சம்புகுத்தன் ஆகுத்தன் என்ற பறவையாகவும், நான்காவது யுகத்துல அதாவது கலியுகத்துல வந்து சம்பு ஆதின்ற கழுகு வடிவத்துல பறவையாக இன்னைக்கும் இறைவன் அங்க இருக்கிறாராம். மாணிக்க வாசகருக்கு வந்து இறைவன் இங்க வந்து குரு வடிவுல தரிசனம் கொடுத்த ஸ்தலம். அதுக்கப்புறம் வணிக குல பெண் ஒருத்தி வந்து அவளை திருமணம் செஞ்சுக்க போறவரோட வந்து ஒரு இடம் வெளியே வந்திருக்கும் போது அந்த இடத்துல அவரை நாகம் தீண்டி இறந்து போயிடுறாராம். அங்க இருந்த ஞான சம்பந்தர் வந்து அவருக்கு உயிர் கொடுத்து அங்க திருமணம் செஞ்சு வச்சிடறாராம். அந்த மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே திருமணமாகி முதல் தாரம் வந்து இந்த பொண்ணு கிட்ட சண்டை போடுறாராம். யார் இது, நீ எப்படி இவரை கல்யாணம் பண்ணிப்ப, இந்த கல்யாணத்துக்கு யார் சாட்சின்னு கேட்கும்போது திருப்புறம் பயத்துல இருந்த லிங்கமும் வன்னி மரமும் கிணறும் சாட்சியா இருந்துதான். வணிக குல பெண்ணுக்காக மதுரை சென்று சாட்சி சொன்னதுக்காக இந்த தல இறைவனுக்கு வந்து சாட்சி நாதேஸ்வரன் பேர் வந்தது. அடுத்த பாடல். குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமிழ் பெருமை அழலுற கரந்து சுந்தர வேடத்தொரு முதல் உறவு கொண்டு இந்திர ஜாலம் போல வந்தருளி எவ்வெவர் தன்மையும் தன் வயிறு படுத்து. இதோட விளக்கம், முடிவில்லாத பெருமை உடையவராம் இறைவன். மாய வித்தை காட்டுறவங்க வந்து மக்களை மயக்கிறதுக்காக ஒரு உருவத்தை காட்டி எல்லாரையும் மயக்கின பிறகு அந்த உருவத்தை கலைச்சிடுவாங்களாம். அது போலவே இறைவனும் வந்து மக்களுக்கு அருள் செய்வதற்காக ஒரு உருவத்தை எடுத்து அருள் செஞ்ச பிறகு அந்த உருவத்தை மறைச்சிடுறாராம். இததான் இந்திர ஜாலம் போல வந்தருளின்னு சொல்றாரு. இறைவன் வந்து உயிர்தோறும் கலந்து இருந்தாலும் அவருடைய இயக்கமின்றி எந்த உயிரும் இயங்காதுன்றதையும் இந்த பாட்டுல தெளிவுபடுத்துறாரு. எல்லா உயிர்களோட கலந்து இருந்தாலும் அவருடைய இயல்பு மட்டும், இறைவனுடைய இயல்பு வந்து வேறாய்தான் இருக்கு அப்படின்றத விளக்குறாரு. மீண்டும் அடுத்த பதிவுல கீர்த்தி திருவகவல் நம்ம பாடல்களை தொடர்ச்சியா படிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.